நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நேற்று ரெண்டு நாளாக யூடியூப் வீடியோஸில் நான் பார்க்கக்கூடிய முக்கியமான வீடியோ எது அப்படின்னா, பரவலாக எல்லா ஜியோ பாலிட்டிக்ஸ் பேசுகிறவங்களும் வந்து இந்த விஷயத்தை வந்துட்டு சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஈரான் வந்து கூடிய விரைவில் இஸ்ரேலை அட்டாக் பண்ணிடுவாங்க, ஒரு பதில் தாக்குதல் வந்துட்டு நிகழ்த்துவாங்க, ஒரு பதிலடி வந்துட்டு கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி வீடியோஸ்லாம் வந்து வந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டு வாரமாக ஈரான் வந்து இஸ்ரேலுக்கு நாங்கள் தக்க பதிலடி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக சொல்லி வந்துட்டு இருக்காங்க. எதுக்கு அப்படின்னா உங்களுக்கு தெரியும், இஸ்மாயில் ஹனியா அப்படின்ற ஹமாஸினுடைய சீஃபை ஈரானில் வச்சே வந்து இஸ்ரேல் போட்டு தள்ளினாங்க. ஸோ அதற்கு வந்து நாங்கள் பதிலடி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வாரத்துக்கு மேலாக ஈரான் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. ஸோ உண்மையிலே ஈரான் பதிலடி கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா கிடையாது நண்பர்களே. ஒரு பெரிய ரெஸ்பான்ஸ் வந்துட்டு ஈரான் கொடுக்க போகிறதில்லை. அதாவது எல்லாருமே ஹைப் பண்ணுற அளவுக்கு, பில்டப் பண்ணுற அளவுக்கு ஈரான் ஒரு ரெஸ்பான்ஸை கொடுக்க போவது கிடையாது. ஸோ ஈரான் வந்து இன்னமும் வந்து இந்த விஷயத்தை நாங்கள் ஒரு பதிலடி கொடுப்போம், பயங்கரமான ஒரு அட்டாக் வந்துட்டு நாங்கள் பண்ணுவோம், ஒரு டஃப் ரெஸ்பான்ஸ் வந்து நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது எல்லாமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சைக்காலஜிக்கலாக இஸ்ரேலுக்கு ஒரு அழுத்தத்தை வந்துட்டு போடணும், இஸ்ரேலில் இருக்கக்கூடிய சிட்டிசன்ஸ்க்கு ஒரு அழுத்தத்தை வந்துட்டு போடணும். இஸ்ரேல் கான்ஸ்டன்ட்டாக வந்துட்டு ஈரான் நம்மளை எப்போ அட்டாக் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி விழிப்போட இருக்கிற மாதிரி ஒரு ப்ரெஷர் சுச்சுவேஷன் வந்துட்டு ஈரான் வந்து இஸ்ரேலுக்கு போடுவதற்கு முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. ஈரான் கிட்ட இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் ரொம்ப கம்மி. இவ்வளவு ஏங்க, ஈரானினுடைய ஒரு ஃபாரின் மினிஸ்ட்ரி ஸ்போக்ஸ் பர்சன் சொன்ன அந்த விஷயத்தை வந்துட்டு நான் சொல்கிறேன். நாங்கள் வந்து கண்டிப்பாக இஸ்ரேலை வந்துட்டு பனிஷ் பண்ணுவோம், ஆனால் ஒரு பெரிய ரீஜனல் கான்ஃப்ளிக்டை வந்துட்டு இதை நாங்கள் எஸ்கலேட் பண்ண மாட்டோம் அப்படின்னு வந்துட்டு அவர் சொல்றதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஒரு லிமிட்டட் ரெஸ்பான்ஸ் தான் ஈரான் இஸ்ரேலுக்கு போடுவாங்க அப்படின்ற மாதிரி வந்து தெரியுது. இன்னொரு ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம், புதுசாக வந்திருக்கக்கூடிய ஈரானினுடைய பிரசிடென்ட் பெஜெஸ்கியன் வந்துட்டு இருக்கார் பார்த்தீங்களா, ரொம்ப ப்ராக்டிக்கலான ஒரு ஆள். ஈரானுக்கு எது நல்லது கொடுக்கும் எது கெட்டது கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அறிஞ்சு செயல்படக்கூடிய ஒரு நபர் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. எடுத்தோம் கவுத்தோம் பெருமைக்கு பதில் தாக்குதல் நிகழ்த்துறது, ஸோ அந்த மாதிரி வந்துட்டு அவர் பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அவருடைய ரெஸ்பான்ஸ் எல்லாமே கால்குலேட்டிவாக தான் வந்துட்டு இருக்கும். ஹிஸ்புல்லாவே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இஸ்மாயில் ஹனியா கொல்லப்பட்ட அதே சமயத்தில் ஹிஸ்புல்லாவினுடைய ஒரு முக்கியமான military commander, top military commander வந்துட்டு கொல்லப்படுறாங்க. ஸோ இப்போ ஹிஸ்புல்லா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பெரிய அளவுக்கு ஈரான்கிட்ட வந்து ப்ரெஷர் போடுறாங்க, இமீடியட்டாக வந்து நம்ம இஸ்ரேல் அடிச்சாகணும், அப்போ தான் இஸ்ரேல் வந்து கொஞ்சமாவது வந்து நெக்ஸ்ட் டைம் யோசிப்பாங்க, ஒரு டிட்டரன்ஸ் அப்படின்றது வந்துட்டு நம்ம போடணும், இல்லாட்டி இஸ்ரேலுக்கு பயம் விட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஹிஸ்புல்லா பெரிய அளவுக்கு ஈரான் மேலே ப்ரெஷர் போட்டிருக்காங்க. ஆனால் அந்த நேரத்தில் ஈரான் வந்து எந்த முடிவும் எடுக்கல. ஸோ இந்த விஷயம் சம்பந்தமாக ஈரானுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் இடையில ஒரு பெரிய கருத்து வேறுபாடு ஏற்பட்டதாகவும் வந்து கூறப்படுது நண்பர்களே. ஸோ பெஜெஸ்கியன் கிட்ட இருந்து நம்ம ஒரு பெரிய ரெஸ்பான்ஸை எதிர்பார்க்க முடியாது அப்படின்றத இந்த இடத்துல வந்துட்டு நான் சொல்ல வர்றேன். ஆனால் ஒரு சின்ன லிமிட்டெட் ரெஸ்பான்ஸ் அப்படின்றது இருக்கும் நண்பர்களே. மீன்வேல் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு வாரம் ஆயிடுச்சு ஈரான் வந்து தாக்குதல் நிகழ்த்துறோம் நிகழ்த்துறோம்னு சொல்லி ரெண்டு வாரம் ஆயிடுச்சு. இப்போ இஸ்ரேல் வந்து எல்லா விஷயத்துக்குமே தயாராகிட்டாங்க. பல பகுதிகளில் அண்டர் கிரவுண்ட் ஷெல்டர்ஸ் வந்துட்டு அவங்க ரெடி பண்ணிட்டாங்க. நிறைய இடங்கள்ல உணவெல்லாம் வந்துட்டு அவங்க சேமிச்சு வச்சிருக்கிறாங்க. பாதுகாப்பான இடங்களை வந்துட்டு அவங்க தயாரிச்சுட்டாங்க. ஸோ மிசைல் தாக்குதலை தாங்கக்கூடிய அளவுக்கு பாதுகாப்பான இடங்களை வந்துட்டு அவங்க ரெடி பண்ணிட்டாங்க. அதனால தான் பெஞ்சமின் நேத்தன்யாகு வந்துட்டு தைரியமாக வந்துட்டு சொல்றாரு, நாங்கள் அஃபென்சிவுக்கும் தயாராக இருக்கிறோம், டிஃபென்சிவுக்கும் தயாராக இருக்கிறோம் அப்படின்ற ஒரு பெரிய விஷயத்தை வந்துட்டு அவர் சொல்றாரு. இப்போ ஏன் பெருசாக எல்லாரும் இந்த நேரத்தில் ஈரானினுடைய இந்த தாக்குதல் கூடிய விரைவில் வருமா அப்படின்னு சொல்லி அதை பெருசாக ஃபோக்கஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ மூணு ஐரோப்பிய நாடுகள் பிரான்ஸ், ஜெர்மனி, பிரிட்டன் வந்து ஈரான் கிட்ட வந்துட்டு சொல்றாங்க, உங்களுடைய பதில் தாக்குதல் நீங்க திட்டம் போட்டிருக்கிறத வந்துட்டு நிப்பாட்டிக்கோங்க, வேணாம், பெரிய அளவுக்கு பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. அதற்கு வந்து ஈரானினுடைய ஃபாரின் மினிஸ்டர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லை பதிலடி கொடுக்க வேண்டியது எங்களுடைய கடமை, கட்டாயம் வந்துட்டு நாங்கள் பதிலடி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி கடுமையான ஒரு வார்த்தைகளை சொல்கிறப்போ, அவங்க வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்டேட்மெண்ட்டை வந்துட்டு சொல்கிறப்போ அது எல்லாரும் வந்துட்டு சீரியஸாக வந்துட்டு பார்க்குறாங்க. ஆனால் ஈரானுக்கு இங்கே இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஈரான் இப்போ ஃபுல் ஸ்கேல் கான்ஃப்ளிக்ட்டுக்கு ஒரு பிரச்சனைக்கு இன்னமும் முழுவதுமாக தயாராக இல்லை. இன்னொரு பக்கம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அமெரிக்கா வந்து ஒரு மாபெரும் எச்சரிக்கையை ஈரானுக்கு வந்துட்டு விடுத்திருக்கிறாங்க. இப்போ ரிப்போர்ட்ஸ் நிறையா வந்து வந்துட்டு இருந்தது என்ன அப்படின்னா, ஈரான் வந்து ரஷ்யாவுக்கு நிறைய பலிஸ்டிக் மிசைல்ஸை ஏற்றுமதி பண்ண போறாங்க, அனுப்ப போறாங்க, நூற்றுக்கணக்கான மிசைல்ஸ் வந்துட்டு அனுப்ப போறாங்க அப்படின்ற மாதிரியான செய்திகள் வந்துருந்தது. இப்போ யூஎஸ் ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் வந்துட்டு இப்போ என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, ஈரான் வந்து இப்படி ரஷ்யாவுக்கு பெரிய அளவுக்கு மிசைல்ஸ் வந்துட்டு சப்ளை பண்ணாங்க அப்படின்னா கடுமையான விளைவுகளை சந்திப்பாங்க, ஒரு ஸ்விஃப்ட் ஆக்ஷனை வந்துட்டு நாங்கள் எடுப்போம், ஒரு பயங்கரமான ஒரு பதிலடியை நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு ஒரு பெரிய எச்சரிக்கையை வந்து ஈரானுக்கு அமெரிக்கா விடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஈரான் வந்து மேற்கு உலக நாடுகளோட ரிலேஷன்ஷிப் கொஞ்சம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அது எல்லாமே பாதிப்படையும் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுல இருந்து என்ன தெரிய வருது அப்படின்னா, பெஜஸ்கியன் ஈரானினுடைய புதிய பிரசிடென்ட் மேற்குலக நாடுகளோட ஓரளவுக்கு ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கணும், நம்ம தனிச்சு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நடவடிக்கைகளை எடுத்து வந்துட்டு இருக்கிறார் அப்படின்றது இங்கே தெரிய வருது நண்பர்களே. ஏன்னா அமெரிக்கா வந்து ஒரு பக்கம் இப்படி ஈரான் வந்து ரஷ்யாவுக்கு வெப்பன்ஸ் வழங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலும் அமெரிக்காவுக்கு இந்த ரூல்லாம் வந்துட்டு பொருந்தாது. அவங்க யாருக்கு வெப்பன் வழங்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து தாராளமாக வந்துட்டு வழங்கலாம். இதே அமெரிக்கா வந்து உக்ரைனுக்கான வந்து வெப்பன்ஸ் பெரிய அளவுக்கு வந்துட்டு வழங்கலாம், இஸ்ரேலுக்கு பெரிய அளவுக்கு வந்துட்டு வெப்பன்ஸ் வழங்கலாம். இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அமெரிக்கா ஒரு பெரிய ஒரு வெப்பன்ஸ் பேக்கேஜ் டீலை வந்துட்டு இஸ்ரேலுக்கு சாங்ஷன் பண்ணியிருக்கிறாங்க, ஓகே பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இருபது பில்லியன் டாலர் மதிப்பிலான ஒரு டீலு அதை வந்து ஓகே பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இதில் பத்தொம்போது பில்லியன் டாலர் எதற்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இஸ்ரேலுக்கு ஃபைட்டர் ஜெட்ஸ் வழங்குவது, எஃப் பதினஞ்சு போர் விமானங்களை வந்துட்டு இந்த புது டீலில் இஸ்ரேலுக்கு வந்துட்டு அமெரிக்கா நிறையா வந்துட்டு வழங்க போகிறாங்க. டெலிவரி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஸ்டார்ட் ஆகும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் வந்துட்டு கம்ப்ளீட் ஆகும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதற்கிடையில் கிட்டத்தட்ட ஐநூற்றி எண்பத்தி மூணு மில்லியன் டாலர் மதிப்பில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆர்மி வெஹிக்கிள்ஸ், கவசம் பொருந்திய வாகனங்கள், ஸோ இந்த மாதிரி ஒரு சோல்ஜர்ஸ்க்கு பாதுகாப்பு வழங்கக்கூடிய அந்த வாகனங்களை வந்துட்டு அமெரிக்கா இஸ்ரேலுக்கு வழங்க போகிறாங்க. இஸ்ரேல் காசா வார் தொடங்கின அந்த சமயத்திலிருந்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ வரைக்கும் அமெரிக்கா கிட்டத்தட்ட பத்தாயிரம் குண்டுகளை வந்து இஸ்ரேலுக்கு வழங்கியிருக்கிறாங்க. டென் தௌசண்ட் பாம்ஸ். இதில் ஒரு குண்டினுடைய சராசரி எடை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் கிலோ மினிமம், நான் சொல்கிறது வந்துட்டு ஆயிரம் கிலோ. ஸோ அப்படிப்பட்ட பாம்ஸ் வந்துட்டு அவங்க வழங்கியிருக்கிறாங்க. இதில் ஹெல்ஃபயர் மிசைல்ஸ் அப்படின்ற அந்த ஏர் டு கிரவுண்ட் மிசைல்ஸையும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பெரிய அளவுக்கு ஆயிரக்கணக்கான மிசைல்ஸ் வந்துட்டு வழங்கியிருக்கிறாங்க. அது வந்துட்டு தனி. ஸோ இப்படி இஸ்ரேலை பெரிய அளவுக்கு வந்துட்டு அமெரிக்கா எக்யூப் பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் உக்ரைனையும் பயங்கரமாக அமெரிக்கா வந்துட்டு எக்யூப் பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அமெரிக்கா அவங்களுடைய ஆர்ம் சப்ளையை இந்த ரெண்டு நாடுகளுக்கு கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணாலே இந்த ரெண்டு பெரிய வார் அப்படின்றது ஒரு சீஸ்ஃபயரை நோக்கி போகும் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். ஆனால் அமெரிக்கா அதை பண்ண மாட்டாங்க. இப்போ கொஞ்சம் ஸ்ட்ராங்கான பொசிஷனில் அவங்க இருக்கிற மாதிரி தான் வந்துட்டு தெரியுது நண்பர்களே. வேற ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வந்துட்டு நான் வர்றேன். இப்போ உக்ரைன் சொல்கிறத வச்சு பார்க்குறப்போ கிட்டத்தட்ட ஆயிரம் சதுர கிலோமீட்டர் பகுதி அந்த கர்ஸ்க் ரீஜியனில் ரஷ்யா வந்து உக்ரைன் கிட்ட பறி கொடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு தெரியுது. இப்போ இந்த ஒரு வாட்டர் பலூன் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு இடத்த நீங்கள் அழுத்துனீங்கன்னா வேறு இடத்துல வந்துட்டு பல்ஜாகும், வேறு இடத்துல ப்ரெஷர் வந்துட்டு கூடும். இப்போ ரஷ்யா இழக்கக்கூடிய இந்த விஷயம், ரஷ்யாவுக்கு ஏற்படக்கூடிய இந்த தோல்வி வேற ஒரு இடத்துல பிரதிபலிக்கும். அது நார்த் கொரியா சவுத் கொரியா பிரச்சனையிலையா இருக்கலாம். நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இப்போ இம்மீடியட்டாக ஈரானுக்கு ஒரு பெரிய பேக்கிங் கொடுத்து மிடில் ஈஸ்டில் ஒரு பெரிய விஷயத்தை வந்துட்டு ரஷ்யா பண்ணுவாங்க, அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய நெருக்கடி வந்துட்டு போடுவாங்க, அமெரிக்கா அங்கே பெரிய அளவுக்கு ட்ரூப்ஸ் மொபிலைசேஷனை பண்ணுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை ரஷ்யா கொண்டு வருவாங்க அப்படின்ற மாதிரி தான் நான் வந்துட்டு திங்க் பண்ணுறேன். ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரு லிமிட் வந்துட்டு இருக்கு. உக்ரைன் வந்து அவங்க தரப்பு வாதத்தை வந்து வைக்கிறாங்க, நாங்கள் வந்து எங்களுடைய பகுதியை மீட்டெடுப்பதற்காக ரஷ்யா கிட்ட பேரம் பேசுவதற்காக அவங்களுடைய பகுதியை வந்துட்டு நாங்கள் கைப்பற்றுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்கிறாங்க. அது உக்ரைனுடைய வாதம். ஆனால் ரஷ்யா அப்படின்ற ஒரு பெரிய கண்ட்ரி அவங்களுடைய இடத்த வந்துட்டு உக்ரைன் பிடிக்கிறத நம்ம வந்து ரஷ்யாவினுடைய கண்ணோட்டத்திலிருந்து பார்த்தோம் அப்படின்னா ரஷ்யா வந்து கண்டிப்பாக இதற்கு ஒரு மிகப்பெரிய பதிலடியை போடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து தெரியுது. புட்டின் அவர்களுடைய மைண்டில் படுத்து என்ன இருக்குது அப்படின்றது வந்து தெரியல. டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்ஸ் தான் களத்தில் பயன்படுத்தக்கூடிய அந்த சின்ன நியூக்ளியர் வெப்பன்ஸ் தான் அப்படின்னா நிலைமை வந்துட்டு ரொம்பவே மோசமாகும் நண்பர்களே. ஸோ அதற்கு முன்னாடியே உக்ரைனும் அமெரிக்காவும் இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் நிதானித்து செயல்பட்டால் தான் ஒரு பெரிய அசம்பாவிதத்தை தடுக்க முடியும். எனக்கு தெரிஞ்சு படுத்து நடக்கக்கூடிய அந்த பெரிய பிரச்சனைக்கு முக்கியமான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னா உக்ரைன் ரஷ்யாவுக்குள்ளே இன்ஃபில்ட்ரேட் ஆகி பகுதிகளை கைப்பற்றி இருக்கிறது. அது வந்து கல்ஃப் ரீஜனில் கூட அந்த பெரிய பிரச்சனை வந்துட்டு ரெஃப்ளெக்ட் ஆகலாம், எப்படின்னு சொல்ல முடியாது, நம்ம பொறுத்திருந்து தான் வந்துட்டு பார்க்கணும் நண்பர்களே. இப்போ நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் வந்துட்டு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்துட்டு சொல்லியிருக்கிறார். என்ன அப்படின்னா, இனி அடுத்து வரப்போகிற ஐந்து ஆண்டுகளுக்கு இந்த குளோபல் சுச்சுவேஷன் அப்படின்றது ரொம்ப மோசமாக தான் இருக்கும் அப்படின்னு அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்கிறார். அவர் ஜென்ரலாக ரொம்ப பாசிட்டிவாக பேசக்கூடிய ஒரு நபர். அவரே வந்துட்டு சொல்கிறார், நான் எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன் சொல்லுவேன், சரியாயிரும் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவேன், ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் என்னால் பாசிட்டிவாக கூட வந்துட்டு சொல்ல முடியல அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லியிருக்கிறார். போன வாரம் நம்மளுடைய chief of defence staff Anil Chauhan அவர்கள் வந்துட்டு சொல்லியிருந்தார், உலகம் வந்து ரொம்ப வயலண்டான ஒரு ஃபேஸில் வந்துட்டு இருக்கு, செகண்ட் வேர்ல்டு வார்க்கு அப்புறம் ரொம்ப ஒரு மோசமான ஒரு சுச்சுவேஷனில் நம்ம இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு அவர் சொல்லியிருந்தார். அதனால் இந்த விஷயத்தை கேட்குறப்பெல்லாம் ரொம்ப கஷ்டமாக தான் வந்துட்டு இருக்கு. நாளைக்கு ஒரு முக்கியமான நாள். இஸ்ரேலுக்கும் ஹமாஸ்க்கும் இடையில டோஹாவில் கத்தாரில் வந்துட்டு முக்கியமான அமைதி பேச்சுவார்த்தை வந்து தொடங்க போகுது. இது வந்து ரொம்ப பாசிட்டிவான விஷயமா வந்துட்டு பார்க்குறாங்க. ஆனால் ஹமாஸ் வந்து இந்த அமைதி பேச்சுவார்த்தையில் வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு கூறப்படுது. லார்ஜ்லி இன்ஃப்ளூயன்ஸ்டு பை ரஷ்யா அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. இப்போது ஹெஸ்புல்லாவுக்கும் ஹமாஸுக்கும் வந்துட்டு ஒரு பயங்கரமான ஒரு பேக்கிங் ரஷ்யா சைட்லேருந்து வருது அப்படின்ற மாதிரியெல்லாம் ஓப்பன் சோர்ஸில், அதாவது சோஷியல் மீடியாவில் வந்துட்டு கருத்துக்கள் வந்து பதிவிடப்படுது. ஈரான் கொஞ்சம் ரிலக்டண்ட்டாக வந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் ரஷ்யாவினுடைய பேக்கிங் வந்துட்டு ஈரானுக்கு ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். ஸோ நாளைக்கு இந்த சீஸ்ஃபயர் டீல் அப்படின்றது ப்ராக்ரெசிவாக போச்சு அப்படின்னா, நல்லபடியாக போச்சு அப்படின்னா யாருக்கு நல்லது அப்படின்னா அமெரிக்கா அவங்களுடைய கூட்டணிக்கு வந்துட்டு நல்லது. மிடில் ஈஸ்டில் அமைதி நிலவுனா இப்போ அமெரிக்கா மாதிரி சந்தோஷப்படுற ஆள் வேறு யாருமே வந்துட்டு கிடையாது. அவங்க வந்து பெரிய அளவுக்கு ஈஜிப்டை வச்சும் கத்தாரை வச்சும் ஒரு சீஸ்ஃபயர் டீல் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ரஷ்யா இதை ஸ்பாயில் பண்ணுவதற்கு கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுவாங்க. ஸோ நாளைக்கு ஹமாஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்களா இல்லையா அந்த சீஸ்ஃபயர் டீல் அப்படின்றத வந்துட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ அதற்கப்புறம் நடக்கக்கூடிய முக்கியமான விஷயத்தை வந்துட்டு நம்மளுடைய சேனலில் டிஸ்கஸ் பண்ணலாம் நண்பர்களே. ஸோ இதோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன். ரொம்ப முக்கியமான விஷயத்தை வந்துட்டு நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். மறக்காம உங்களுடைய நண்பர்களுக்கு வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் சேனலோட இணைஞ்சிருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜெய்ஹிந்த்.